அன்பிச்சிறந்த நண்பர்களே, நடிகர் விஜயின் அரசியல் உள்நுழைவு இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், அந்த கட்சியினுடைய பெயர் அறிவிக்கப்பட்டிருக்கிறது தமிழக வெற்றி கழகம். ஆரம்பத்திலேயே அதில் தப்பு இருக்குது, இக்க விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி சுட்டி காட்ட தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னதை திருத்திக்கிட்டாங்க. அதுவே ஒரு நல்ல பண்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது, தமிழக வெற்றி கழகம் கட்சியினுடைய பெயர்லேயே வெற்றியை அவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள். The victory. அதிமுகவில் ரெட்டை இலையை காட்டுவாங்க, ரெண்டு விரலை காட்டுவாங்க, வெற்றி வெற்றி. ஆனால் இவங்க தன்னுடைய கட்சியினுடைய டைட்டில்லையே வந்து பார்த்திங்கன்னா, தலைப்பிலேயே வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கழகம், தல தமிழக வெற்றி கழகம். தமிழக வெற்றி கழகம் வெற்றி நடை போடுமா என்பது குறித்து நாம் பார்ப்போம். ரொம்ப ஆச்சரியமாகவே இருக்குது. அறுபத்தெட்டு படங்கள் தான் நடிச்சிருக்கிறாரு. கோட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் இப்போ நடிச்சிட்ருக்காரு. அதாவது வந்து அந்த படத்தோட தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கோட்டுன்னு சொல்கிறது ஜிஓஏடி, அதனுடைய சுருப்பமாக சுரு சுருக்கமாக சொல்லியிருக்கிறாங்க. Greatest of the the greatest of the all times அப்படின்ற மாதிரி அதனுடைய தலைப்பு வச்சுருக்கிறாங்க. இப்போ விஜயனுடைய மார்க்கெட் வந்து தமிழ் திரையுலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தாராளமாக கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. அப்பப்போ வந்து ஃபா ரைஸ் அண்ட் ஃபால்ஸ்ன்ற மாதிரி ஒரு எழுச்சியும் வீழ்ச்சியும் கண்டு கொண்டிருக்கக்கூடிய திரை உலகத்தில் விஜயனுடைய வருகை அல்லது விஜயனுடைய விலகல், அரசியல் சார்ந்து அவர் விலகும் பொழுது தமிழக திரையுலகம் பாதிப்பை அடையுமா அப்படின்னு சொன்னால், யார் வந்தாலும் யார் போனாலும் தமிழ் துறையுலகம் இப்படி தான் இருந்துகிட்ருக்குறோம், அதை சர்வே பண்ணுறதுக்கு வேறு ஆள் வந்து முளைப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் இருந்தாலும், தமிழக வெற்றி கழகம் வெற்றி நடை போடுமா அப்படின்ற தலைப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டம்னா, திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து பிரிஞ்சு எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் களம் காணுகிற பொழுது திண்டுக்கல் என்கிற ஒரு இடைத்தேர்தல் கிடைச்சிது. அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலுக்கு பிறகு அவருக்கு தொடர் வெற்றிகள் சாத்தியமாச்சு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அவர் கட்சியை ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேயே ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாச்சு. அதே மாதிரி இவரும் வந்து தன்னை எம்ஜிஆராக உருவகப்படுத்தி கொண்டு உள்ளே நுழைந்து இதே வேகத்திலே நடத்த முடியுமா அப்படின்னு கேட்டால், அரசியலில் நீண்டகால பயணம் செய்து கொண்டிருக்கிற எனக்கு, அதை உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிற எனக்கு, இதை எவ்வாறு இந்த நெருப்பாற்றை கடந்து செல்ல போகிறார்கள், எளிதாக கடந்து விட முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையிலா அப்படின்னு சொன்னால், எஸ் ஏ சந்திரசேகரை பொறுத்த வரையிலும் சமூக எண்ணங்கள், சமூக கருத்துக்கள் உள்ள பல படங்களை அவர் இயக்கியிருக்கிறார். அவருடைய படங்களை பார்த்துருக்கிறேன், அவருடைய வசனங்களை பார்த்துருக்கிறேன். சமூக பொறுப்புணர்ச்சியோடு ஒரு மாறுதலுக்கான ஒரு அரசியல் கொண்டு வரணுன்றத தாக்கம் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி யாரையும் கையேந்தி எதிர்பார்க்காமல் வந்து தாம் சம்பாதித்து வைத்த பணத்தை வைத்துக்கொண்டு அரசியல் கட்சி நடத்துவது என்பது. ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே பணம் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? ஒரு அளவுக்கு மேலே பணம் வந்துடுச்சுன்னா அந்த பணத்தை வச்சுக்கிட்டு வெறும் பணத்தையாக சாப்பிட்டுட்டு இருக்க முடியும். அது மாதிரி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு வந்து விஜய் வந்து பணத்தில் அரசியல் கட்சி துவங்கி இருந்தாருன்னா நல்லது. ஆனால் பணம் மேலும் பணம், உலக கோட்டீஸ்வரர்கள் வரிசையிலே இடம்பெற வேண்டும் என்று ஏற்கனவே இருந்த அரசியல் கட்சி பல பல பேர் நினைத்து அதே மாதிரி சிறை கூடங்களை நிரப்பி கொண்டிருந்தார்களே, அது மாதிரிலாம் இல்லாமல் ஒரு மாறுதலுக்கான ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கணும். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகள் இருக்குன்னு, ஆயிரம் இல்லை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒரு அரசியல் கட்சிகள். அதில் ஒரு அரசியல் கட்சியாக தமிழக வெற்றி கழகம் இன்றைக்கு இடம்பெற்றுள்ளது. அப்போது இந்த வெற்றி கழகம் ரெண்டாயிரத்து கட்சியில் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாவது கட்சியா அப்படின்னு சொன்னால் இது ஒரு மற்றும் ஒரு கட்சியா மாற்று கட்சியா அப்படின்றதை சொல்ல வைக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அக்கௌண்டபிலிட்டி விஜய்க்கு நிச்சயமாக உண்டு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ எடுத்த எடுப்புலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஹைப் பண்ணுறாங்க. உறுப்பினர்கள் எண்ணிக்கை பதினைந்து நிமிடத்திலே ஒன்றரை மணி நேரத்தில் வந்து இருபது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மாய விளையாட்டு. இதை யாரும் நம்பிவிட வேணாம், விஜயும் நீ நம்பிடக்கூடாது. ஆனால் அவங்க அந்த நிறைய கிரிட்டீரியா வச்சுருக்கிறாங்க. உறுப்பினர் சேர்க்கைக்கு என்னென்ன வேணும் அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே அது அந்த உறுப்பினர் சேர்க்கை என்கிற விஷயத்தில் அவங்க ஆர்வத்தோடு இருந்திருப்பாங்க. ஏன்னா அவர்கள் ரசிகர்கள், விஜய் ரசிகர் மன்றம் அரசியல் அமைப்பாக உருவாகி இருக்கிறது. அதில் வீறு கொண்ட பிள்ளைகள் இருக்கிறார்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். விஜய் தன்னுடைய முகத்தை காட்டினாலே போதும், பரவசத்தோடு சீட்டி அடித்து அவர்பால் அன்பு கொண்டிருக்கக்கூடிய லட்சோப லட்சமான இளைஞர்களை நாம் காண முடிகிறது. இதே மாதிரி அரசியலுக்கு வரக்கூடிய நடிகர்கள், ஏன்னா நீங்கள் மூத்த நடிகராக இருந்த கமலஹாசனுடைய வருகை வருகிற பொழுது மக்களிடத்திலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்த பொழுது கமலஹாசனுக்கும் அதை விஜய்க்கு இருக்கிறத விட பன்மடங்கு வந்து ஒரு வரவேற்பு அதிகரித்தது. அவரும் தேர்தலை பார்த்தார், மக்களை சந்தித்தார், ப பரப்புரைகளை மேற்கொண்டார். அதனுடைய பாதிப்புகள் நிச்சயமாக தெரியும். அதே மாதிரி ரஜினிக்கும் இந்த அனுபவங்கள் நிறைய உண்டு. ரஜினி இன்னும் கையை சுட்டுக்கலையே தவிர, ஆனால் கமலஹாசன் சென்று வந்து வென்றாரானா வரல. ஆனால் இவர் வெற்றி கழகம் என்ன செய்ய போகிறது என்கிற ஒரு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உதாரணத்தை நான் சொல்கிறேன். பாஜகவை கோடிக்கணக்கிலே உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அமித்ஷாவே வரார் தமிழ்நாட்டுக்கு. அமித்ஷா வந்து அமித்ஷா அதை துவக்கி வைக்கிறார். அமித்ஷா வந்து ஒரே மாதத்திலே வந்து நான் இந்த திட்டத்தை செயலாக்குறேன், ரெண்டு ரெண்டு கோடி பேர் உறுப்பினராக சேர்க்க போகிறேன் அப்படின்ற மாதிரி தான் உள்ளே வரார். இப்போ ஏன்னா விஜயும் சொல்லியிருக்கா போல முதல்ல வந்து ரெண்டு கோடி பேரை உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என்று சொல்லி, அதே மாதிரி ஒரே வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு உறுப்பினர் அட்டை போகும்னு சொல்லிட்டு அறுபது லட்சம் பேர் உறுப்பினரானாங்க பாஜக. ஆனால் பாஜகவோட இன்றைய நிலைமை என்னென்னா, அன்றைய காலகட்டத்தில் வரலும் இன்றைய காலகட்டம் வரையிலும் மூணு சதவீதம், நாலு சதவீதம், மூன்றரை சதவீதம், ரெண்டு சதவீதம் அப்படி தான் மேலே ஏற ஏற்றம் இறக்கம் இருக்குது. அதுவும் இத்தனையும் இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆளுங்கட்சி. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா பாட்டா இது அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாஜ்பாய் அவர்கள் பிரம்மாண்டமான பிம்பம். ஒவ்வொரு பிரதமர் வேட்பாளர்களும் பாஜக முன்னிலைப்படுத்துகிற பொழுது வாஜ்பாய் போல சிறந்த மனிதர் வருமா அப்படின்னா, அதே மாதிரி இன்றைக்கு நரேந்திர மோடியை பார்க்கிற பொழுது உலகமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மாபெரும் பிரதமர் தான் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாஜகவினுடைய பிரதம வேட்பாளர்கள் எப்பொழுதுமே வந்து ஒரு சரித்திர சாதனைக்குரியவர்களாகத்தான் இருந்து கொண்டிருப்பார்கள். அப்பேற்பட்டவர்கள் முகங்களே தமிழகத்திலே எடுபடாத பொழுது இன்றைக்கு விஜயினுடைய வெற்றி விளையாட்டு நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொன்னால் எனக்கு என்னமோ ஒரு உள்ளுணர்வு அரசியலிலே இருந்து வருகிற பொழுது இதுவரையிலே சாதிக்காத நடிகர்கள் விஜய் மூலமாக ஒரு சின்ன நகர்வு இருக்கும், ஒரு பாதிப்புகள் இருக்கும் என்று தான் எனக்கு தோன்றுகிறது. ஆனால் உதயநிதி கிட்ட போய் நீங்கள் கேட்டீங்கன்னா அந்த ஒரு கட்சி அதை ஒன்றும் இல்லைங்க, அவர் வரட்டும், அவரை வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு போவாங்க. சீமான் கிட்ட சொன்னால் வரட்டும் அப்படின்னு, Anbumani ராமதாஸ் கிட்ட போனால் அது வந்து வாங்க வரட்டும் நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. யார் அரசியல் கட்சி நடத்தினாலும் அதை வரவேற்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பொதுப்படையாக சொல்லிட்டு போனாலும் கூட அவங்களுடைய உள்ளுணர்வுகள் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். அது மாதிரி தான் அந்த உள்ளுணர்வுகள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமானா அது நம்ம நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு தேர்தல் நடக்குது. இந்த இவர்களெல்லாம் இன்றைக்கு கூட்டணி பேசி கொண்டிருக்கிற அதே நேரத்தில் இவர் உறுப்பினர் சேர்க்கை நடத்தி கொண்டிருக்கிறார். விஜய் உறுப்பினர் சேர்க்கை நடத்தி கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இவர்களுடைய இந்த உறுப்பினர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் அப்படின்ற ஒரு சூழ்நிலை. அப்போ இந்த உறுப்பினர்கள் ரெண்டு கோடி பேரை இவரை உறுப்பினராக சேர்க்கும் திட்டம் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த விஜயினுடைய ஆதரவாளர்களாக உறுப்பினராக மாறப்போகிறவர்கள் யாருக்கு வாக்களிக்க போகிறார்கள் என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. முடிந்தால் விஜய் என்ன செய்திருக்கணும், பரீட்சார்த்த நடவடிக்கையாக இந்த தேர்தலிலே அவர் நின்றிருக்கலாம். நின்றிருந்தால் அதிலே ஒரு ச ஒரு மிகப்பெரிய அசைவை நான் பார்த்திருக்கலாம். ஆனால் அதிலே ஒரு பெரிய அசைவு வருவதற்கான வாய்ப்பில்லை. திட்டமிட்டு தான் விஜய் சரியாகவே அவரை யார் கொண்டு செல்லுகிறார்களோ அவர்கள் சிறப்பாகவே கொண்டு செல்கிறார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கார்ப்பரேட் நிர்வாகம் மாதிரி ஆகிப்போச்சு ஒவ்வொரு அரசியல் கட்சியும். அதே மாதிரி விஜயினுடைய வெற்றி கழகத்தின் பின்னணியிலே கொள்கை, செயல் திட்டங்கள், அறிக்கைகள் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை வகுத்து கொடுப்பதற்கு ஒரு டீம் அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. எப்போ எப்படி வந்து தேர்தலுக்கு தேர்தல் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்களை ஹையர் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ, வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கிறாங்களோ, அது மாதிரி இப்போவும் வந்து நம்முடைய விஜய் பின்னாலே ஒரு குழுவினர் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவர்களெல்லாம் வந்து உண்மையிலேயே திறமைசாலிகளான்னா சொன்னால், இப்போ நாமெல்லாம் களத்துக்கு போயிருக்கோம், கிராமத்தை பார்த்துருக்குறோம். ஆனால் இப்போல்லாம் வந்து டேபிள்லேயே உட்காந்துக்கிட்டு கணிப்புகளை இன்றைக்கு துல்லியமாக கணிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர் மீது நாங்கள் குறை சொல்ல விரும்பவில்லை. அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா விஜய் பின்னாலே இருந்து இயக்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு இப்போ நிச்சயமாக பல விஷயங்களை தெரிஞ்சே தீரணும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகிற பொழுது வந்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சில தாரக மந்திரங்களை வச்சுருந்தாங்க. அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாகும் பொழுது கூட இப்போ இந்த விஜய்க்கு சொல்கிற மாதிரி பல உங்கள் கொள்கை என்ன அப்படின்னு எம்ஜிஆர் கிட்ட போய் கேட்கும்போது அண்ணாயிசம் அப்படின்னா, அண்ணாயிசம் அப்படி கேலி பொருளாக இப்போ மாறிவிட்டது. ஏன்னா காங்கிரஸ் வந்து சோசியலிசம்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து பெரியாரிஸ்ட்டு பெரியாரிசம் அப்படிலாம் பேசுவாங்க. அப்போது பேசும்போது அண்ணாயிசம்னு சொன்னால் அண்ணாயிசத்தை போட்டு கிழி கிழின்னு கிழிச்சாங்க. விமர்சனங்கள் நிறைய விமர்சனம் பண்ணாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சோ ராமசாமி இருக்கார் பாருங்க, துக்ளக் பத்திரிகையில் கடுமையாக விமர்சனம் பண்ணார். அதே மாதிரி ஒரு நல்ல வேலை பார்த்தீங்கன்னா விஜயினுடைய வெற்றி கழகத்துக்கு விமர்சனங்கள் இதுவரையில் வரல, நெகட்டிவ் விமர்சனங்கள் யாரில் விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு எந்த அரசியல் அதை ஒரு பெருசாகவே, அதாவது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இக்னோர் it, இப்போ நம்ம பார்ப்போம் விஜயினுடைய வளர்ச்சியை எப்படி பார்ப்போம், கூர்ந்து கவனிப்போம் அப்படின்ற அடிப்படையில் தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்களே தவிர உண்மையிலேயே ஏதோ பின்னணியிலே இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்களுக்கு நம்ம சொல்ல விரும்புவது என்னவென்று சொன்னால், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டிசன்ஷிப் விவகாரம், சிஏஏ விவகாரம் தொடர்பாக இன்றைக்கி ஒரு அறிக்கை ஒன்று வந்திருக்குது. அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாநிலத்திலே அனுமதிக்கக்கூடாது என்று சொல்லி விஜய் அவர்கள் அவர் அவர் தலைவர் என்கிற வகையிலே வந்து மாநில அரசை கேட்டுக்கொள்கிறார். இந்த சிஏஏ சட்டத்தை இந்த சிஏஏ சட்டத்தை அனுமதிக்கக்கூடாது என்று பொத்தம்பொதுவாக ஒரு அறிக்கை வந்திருக்குது. அதை தான் சொல்ல வரேன். இதில் ஒரு துல்லியமான ஒரு அரசியல், அதாவது மாற்றத்திற்கான ஒரு அறிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு வரும். ஏன்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு விட்டது, ஒப்புதல் கொடுக்கப்பட்டு விட்டது. இப்போ நீட் விவகாரம் ஒப்புதல் கொடுக்கப்பட்டு விட்டது என்று, அதுக்கு பிறகு நீட்டு கூடாது, நீட்டு கூடவே கூடாதுன்னு ஒரு மாநில அரசாலே செயல்படுத்த முடியாத பொழுது ஒரு சிஏஏ சட்டம் வருகிற பொழுது அந்த சட்டம் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கிற அந்த சட்டத்தை இப்போ உதாரணத்துக்கு விஜய் இதை இதை எந்த பார்வையில் பார்த்துருக்கணும்? மாநில அரசு அனுமதிக்க கூடாது. இப்போ கேரளா அரசாங்கத்தில் வந்து சொல்கிறாங்க, கேரளாவினுடைய முதலமைச்சர் சொல்கிறார், எங்கள் மாநிலத்தை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டோம், நடைமுறைப்படுத்த மாட்டோம் அப்படி அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா இது இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட இந்த விவகாரத்திலே இப்போ இதற்கான சொல்யூஷன், ஆல்டர்னேட்டிவ் சொல்யூஷனை, ஒரு மாற்று நிகழ்வுகளை இன்றைக்கு விஜய் போன்றவர்கள் தெரிவிக்க வேண்டும். அப்ப இதுதான் அவர்களை பின்னணியிலே இருந்து இயக்கக்கூடியவர்கள் என்ன சொல்லணும்னா, இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஏற்கனவே இந்த நீட் விவகாரத்தில் நடந்த சட்டம், இந்த சிஏஏ விவகாரங்கள் எல்லாம் ஒரு வித்தியாசமான மாறுதல் கோணத்தில் எடுத்து போய் சொல்லுகிற பொழுது, அந்த அறிக்கை வெளியே வருகிற பொழுது மிக உன்னிப்பாக கவனிக்கப்படும். இது இது வந்து பத்தோட பதினொன்னா போயிடும். ஒருவேளை இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரியான பின்னணியிலே இருந்து விஜய் போன்றவர்களை இயக்குகிறவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஐரோப்பியன் மாடல் பாலிடிக்ஸை பார்ப்பாங்க. யூரோப்பியன் மாடல் பாலிடிக்ஸை பார்த்து அதன் அடிப்படையில் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வேற்று மாநிலங்களில் இப்போ வந்து கம்யூனிஸ்டுகள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்பாங்க. அதை அப்படியே காப்பி அடித்து அதை அப்படியே வேறு மாதிரி எழுத்துக்களை மாற்றி அதுக்கப்புறம் விஜய் பேரில் அறிக்கை விடுவாங்க. அதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்காக நாம் இங்கே வரல. இருந்தாலும் கூட இவர்கள் வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் போய் அங்கே போய் ஏழு பேருக்கு வீடு கொடுங்க, கும்மிடிப்பூண்டில் வீடு கொடுங்க, இவர்களுக்கு தையல் மிஷின் கொடுங்க, இதெல்லாம் வந்து ஏற்கனவே பல பேர் செஞ்சுட்டு போயிட்டாங்க. இதில் வந்து இனிமேல் அனைவருக்கும் வீடு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறதெல்லாம் இல்லை. ஏன்னா செயல்பாடுகள் திட்டங்கள் எல்லாமே மக்களை சார்ந்து வருகிற பொழுது உதவிக்கரம் நீட்டுகிறோம். அதே மாதிரி வெள்ள வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாங்கள் போய் அந்த டோக்கன் இது மாதிரி டோக்கன் அடையாளமாக சொல்லி அதை அப்படியே பத்திரிகையில் வர்ற மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகள்லேருந்து மாறுபடுங்க விஜய். நாம் அதை தான் சொல்லுவோம். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி நீங்கள் உங்களை நம்பி நீங்கள் எப்படியும் நிச்சயமாக அதை எப்படி ரெண்டு கோடி கணக்கு காட்டிடுவீங்க. ஏன்னா கணக்கு காட்டுறீங்களோ வாக்கள் அது வாக்கா எப்போ வருது அப்படின்றதெல்லாம் அப்புறம் தான் தெரியும். நான் அதுக்கு தான் உதாரணமாக சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சி அமித்ஷாவினுடைய அந்த மிஸ்டு கால் திட்டத்தில் எப்படி அது தோல்வி அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இந்த உங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை விவகாரத்திலே தோல்வி அடையக்கூடாது என்பதற்காக அதை உறுதிப்பாட்டு தன்மையோடு எப்படி நீங்கள் அந்த உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்பதிலே நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, மற்றும் இது ஒரு இது ஒரு மாற்றத்திற்கான அரசியல் கட்சியாக நீங்கள் உருவாக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா மற்றும் ஒரு அரசியல் கட்சியாக மாறுவதற்கான செயல்பாடுகள் தான் துவக்கத்திலே தெரிகிறது. ஆகவே நீங்கள் என்னதான் அளவுக்கு எல்லாம் தியாகம் பண்ணிட்டு தான் வரீங்க இப்போ. ஏன்னா பல நடிகர்கள் ஒன்று வயசாகி போயிருக்கோம், நடக்க முடியாது, தலைமுடி கொட்டி போயிருக்கோம், எல்லாமே இப்போ சூழல் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் கடைசி நேரத்தில் வந்து அரசியல் கட்சிக்கு வரணும் அப்படின்னு வருவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு பெரிய தியாகம், ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஹைலைட், நீங்கள் தான் ஹைலைட் நம்பர் ஒன்று. நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நீங்கள் வாங்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் இன்றைக்கி ஒரு படம் ரெண்டு படத்தை முடிச்சுட்டு நான் வந்து முழு அரசியலுக்கு நீங்கள் வர்றீங்க அப்படின்னு சொல்லுகிற பொழுது உண்மையிலே உங்களுடைய இந்த அர்ப்பணிப்பு உணர்வை, தியாகத்தை நான் பாராட்டுகிறேன். இது வெறு வெற்று முழக்கம் அல்ல, இது என்னுடைய உணர்வுகளிலே இருக்கிறது என்று சொன்னால் அதை நான் ஆமோதிக்கிறேன், வரவேற்கிறேன். அதே நேரத்தில் ஒரு எல்லோருக்குமே வந்து ஒரு உணர்வு, அரசியல்ன்றது அந்த அரசியலை தூய்மையாக தொண்டுள்ளத்தோடு அர்ப்பணிப்போடு பணியாற்ற வேண்டும் என்கிற அந்த வேகம் இருக்க வேண்டும். உங்களுக்குள் அந்த வேகம் இருந்தது என்று சொன்னால் அது உண்மையிலேயே வரவேற்கிறேன். நீங்கள் தான் ஒரு கூட்டத்தில் பேசும்போது சொன்னீங்க, அம்பேத்கரை தெரிந்து கொள்ளுங்கள், பெரியாரை தெரிந்து கொள்ளுங்கள், கார்ல் மார்க்ஸை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ நான் அதான் சொல்ல வர்றேன், நீங்கள் நிறைய தலைவர்களை படிக்க வேண்டும், நிறைய அரசியல்களை படிக்க வேண்டும், நிறைய அரசியல் நூல்களை வாசிக்க வேண்டும், தமிழக அரசியல் சூழ்நிலைகளை பற்றி நுணுக்கம் நுணுக்கமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கிறவர்களெல்லாம் கிராமம் கிராமமாக தெரு தெருவாக ஓடி சென்று வாக்குகளை கேட்ட காலம் இருக்கிறது. ஆனால் இப்போல்லாம் உட்காந்துக்கின்னு எல்லாமே வீடியோவில் பேசி மக்களிடம் வாக்கு கேட்கக்கூடிய ஒரு நிலைமை இருந்து கூட, அது ஜெயலலிதாவாக இருந்தாலும் கருணாநிதியாக இருந்தாலும் அதற்கு பின்னாடி பின்னாடி இருக்கிற எல்லாருமே ஓடி ஓடி அரசியல் பண்ணாங்க. நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே அரசியல் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நீங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள், சிறப்பாக ஓட வேண்டும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சியாக வருகிற பொழுது உங்களை நம்பி மக்கள் வர்றாங்கன்னு சொன்னால் ஏற்கனவே இருந்த நடிகர்கள் செய்த தவறை நீங்கள் செய்துவிடக்கூடாது என்பதற்காக ஒரு எச்சரிக்கை உணர்வோடு ஒரு அன்போடு இன்றைக்கு நாம் பதிவு செய்கிற இந்த காணொலி காட்சி என்பதை நண்பர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக அக்கறையோடு செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு இதுதான். நன்றி நண்பர்களே.